அன்பில் உருவான திருப்பரம்பொருளாக வீற்றிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானுடைய திருவடிகளை வணங்கியவனாக இங்கே அன்புக்குரிய நண்பருடைய அழைப்பை ஏற்று வர வேண்டிய ஒரு பெரும் சூழல் நமக்கு அமைந்திருந்தது. நான் அதிகமான விடயங்களில் எல்லாம் திருவருளும் குருவருளும் கைவரப் பெற்றால் அனைத்துமே சிறப்பாக நடைபெறும் என நான் கூறுவேன். அதுபோல் இன்றைய தினம் கூட நான் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய அந்த பீடச்சபை கூட்டத்திற்காக வர வேண்டிய ஒரு சூழல் இன்று திரும்பிக் கொண்டிருக்கிறேன் கொழும்பு நோக்கி. ஆனால் திடீரென ஒரு அழைப்பு, அவசியம் நீங்கள் இங்கே சென்று போக வேண்டும். அதற்குரிய பூரண ஏற்பாடுகளை எல்லாம் செய்து அந்த நான் கொண்டு செல்ல வேண்டிய பொருட்களை எல்லாம் வாகனத்திற்கு அனுப்பிவிட்டு நான் தனியாக இங்கே வந்திருக்கின்றேன். அதற்குரிய காரணம் உண்மையில் திருவருள் கைகூடினால் தான் இது நடைபெறும். ஏன் மேலும் நாம் நமது தர்ம குருமணிகளுடன் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானங்களுடன் மிக நெருக்கமாக செயற்பட்டு பல்வேறு பணிகளை இயன்றளவிலே ஆற்றிக்கொண்டு ஆற்றிக்கொண்டு இருக்கின்றோம். நாம் இணைய வழி ஒளி வழியே ஜூமிலே ஐந்து வருடங்களுக்கு மேலாக அகிலமெங்கும் ஒலித்திடும் சிவனரிய Thirumurai விண்ணப்பம் என்கின்ற ஒரு தெய்வீக திருவரங்கத்தை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். குழந்தைகளுடைய உயர்வுக்காக அவர்களுடைய சமய கலை கலாச்சார பண்பு விழுமிய மேம்பாட்டினை கருத்தில் கொண்டு சுவாமி சன்னிதானம் அவர்களுடைய அருள் ஆணையினால் அது நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. அதனுடைய இருநூற்றி ஐம்பதாவது நிகழ்வு நாளை நடைபெறுகின்றது. இந்த தருணத்தில் சற்று முன்தான் சுவாமி சன்னிதானம் அவர்களிடமிருந்து எனக்கு அந்த நான் நாளை ஒலிபரப்ப வேண்டிய செய்தியையும் அனுப்பி வைத்திருந்தேன். நான் இங்கே வரும்போது அது எனக்கு கிடைத்தது. இங்கே வந்தால் சுவாமி அவர்களுடைய இந்த மணிவிழாவை போற்றி துதி செய்கின்ற வகையிலே இந்த நூல் வெளியீடு. இத்தனையும் திருவருளும் குருவருளும் அமைந்தால் தான் நடைபெறும். நான் இந்த ஒரு அன்போடு கூடிய அழைப்பை ஏற்றிருந்த போதும் இங்கே வந்து இதையெல்லாம் பார்க்க பார்த்தவுடன் என்னை மறந்திருந்தேன். அதன் காரணமாக இங்கே அவையிலே இருக்கக்கூடிய உங்களுக்கு கூட ஒரு வணக்கம் கூட நான் சொல்லாமல் இவ்வாறு கதையை சொல்லிக் கொண்டு போகிறேன். இல்லை, இது உண்மை. நான் வாழ்க்கையிலே அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு விடயம். ஆகவே அந்த குருவை போற்றி செய்து கொண்டு அவையிலே இருக்கக்கூடிய சுவாமி உட்பட அத்தனை பேருக்கும் எனது அன்பினையும் பணிவினையும் பகிர்ந்து கொண்டு பார்த்திபன் அவர்களுடைய தலைமையிலான அவர்களை அவருடைய தலைமையை ஏற்று செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அத்தனை குழுவினருக்கும் முதலில் எனது நன்றியும் பாராட்டுகளும். ஒரு விடயத்தை செய்வதானால் எவ்வளவு தூரம் சிக்கல்கள் இருக்கும் என எனக்கு நன்கு தெரியும். அதுவும் நமது சமூகத்திலே இருக்கக்கூடிய சூழலிலே சில முன்னேற்றகரமான நிகழ்வுகளை சில மாறுபட்ட தோற்றத்துடன் நாம் செயற்படுத்துகின்ற பொழுது அதற்கு உரிய அங்கீகாரமும் கிடைப்பது குறைவு. அதற்கு மேலாக நிந்தனைகளும் எதிர்ப்புகளும் இருக்கும். அவை எல்லாவற்றையுமே அது சிவனுக்கே அர்ப்பணம் என எண்ணி Thennadu மண்டலத்தை சார்ந்த அத்தனை பேரும் செய்து கொண்டு இருக்கின்றீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அந்த வகையில் உங்கள் ஒவ்வொருடைய பணியும் இறைபணியாக இருக்கின்றது. அந்த இறைபணி என்றென்றும் சிறப்பு பெற வேண்டும் என வாழ்த்தி மகிழ்கின்றேன். மேலும் சன்னிதானம் அவருடைய இந்த ManivizhA காலத்திலே மிகவும் போற்றுதற்கரிய செயல்களை அங்கே செய்து கொண்டிருக்கின்றார். அவையெல்லாம் இந்த நூலிலே இந்த வெளியிடப்படுகின்ற அந்த சிறப்பு நூலிலே அடங்கியிருக்கும். ஆகவே அதனை சுருக்கிக் கொண்டு மீளவும் இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்கு மனமார்ந்த நன்றியை பகிர்ந்து கொண்டு அவையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மீண்டும் மீண்டும் எனது நன்றியை மகிழ்ச்சியை பகிர்ந்து நேரம் கருதி நிறைவு செய்கின்றேன். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.